அம்மா, நீங்க இன்னும் தூங்கலையாம்மா?
தூங்கணும் செல்லம், நீ படுத்துக்க.
அப்பா கிட்ட பேசுனீங்களா? எப்பம்மா அப்பா வருவாரு?
பேசுனமா, சீக்கிரமா வந்துருவாங்க. நீ படுச்செல்லம்.
ம்.
நீ கவலைப்படாதம்மா, உனக்கு மறுபடியும் நான் சொல்றேன், இயேசு இருக்காரு. அவர்கிட்ட போய் நீ மனம் விட்டு பேசு. ஒருவேளை நீ செஞ்ச சில தவற ஆண்டவர் உனக்கு சுட்டி காண்பிக்கலாம். உடனே என்னை மன்னிச்சிருங்கப்பா, நான் பேசுன இந்த வார்த்தையை நீங்க மன்னிச்சிருங்க, நான் செஞ்ச இந்த காரியத்தை நீங்க மன்னிச்சிருங்க அப்படின்னு அவர்கிட்ட மன்னிப்பு கேளு.
சாரிங்கய்யா, நான் உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்.
சேச்சே, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா.
என்னால தானே உங்களுக்கு அவமானமா போயிடுச்சு.
இதுல என்னப்பா அவமானம்? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. சொல்லப்போனா உனக்கு வேலை வாங்கி கொடுக்க முடியலையேங்கிறது தான் எனக்கு ரொம்ப வருத்தம்.
ஐயோ, அது என் மேல உள்ள தப்பு தானே. என்னால தானே கிடைக்க வேண்டிய வேலை எனக்கு கிடைக்கல.
நான் சொல்லி தான் வச்சிருக்கேன்ப்பா, சீக்கிரமா உனக்கு வேலை கிடைக்கும். அன்னைக்கும் லேட்டா வந்துடாத.
இல்லையா, இனி நான் அந்த தப்பை ஒரு நாளும் செய்ய மாட்டேன்.
<laughs> என்னம்மா, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன் ஐயா.
நான் சொன்ன இடத்துக்கு வேலை கேட்க போனியா?
போனேன்யா. அங்க ஓனர் இல்ல, அவங்க பையன்தான் இருந்தாங்க.
அப்படியா? என்ன சொன்னாருமா? அந்த தம்பியும் எனக்கு நல்ல பழக்கம்தாம்மா. நான் வேணா பேசி பார்க்கட்டுமா?
இல்ல வேண்டாம்யா.
ஏம்மா, என்னாச்சு?
இல்லையா, நான் ஜோதி அக்காவை பார்த்தேன்.
ஜோதி ஐயா
ஆமா ஐயா.
என்ன சொன்னாமா?
எனக்கு உதவி செய்ய இயேசு ஆண்டவர் இருக்காரு, அவர் மேல நம்பிக்கையாயிரு, சூழ்நிலைமை மாறும்னு சொன்னாங்க.
அது உண்மைதாம்மா. நிச்சயமா உன்னோட சூழ்நிலைமை மாறும். ஆனா அது வரைக்கும் நீ உன் குடும்பத்தை நடத்தணும்ல.
கண்டிப்பா ஐயா, அதையும் நான் யோசிக்க தான் செய்யறேன். எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு.
குழம்பாதம்மா, கொஞ்சம் தெளிவா உட்காந்து யோசி, நல்ல முடிவா எடு.
சரிங்கய்யா.
மா, ஸ்கூல்ல வேன் ஃபீஸ் கேட்டாங்கம்மா.
இன்னும் ரெண்டு நாள்ல கொடுத்துருவோமா. மிஸ் கிட்ட கொஞ்சம் பெர்மிஷன் கேள.
ஏற்கனவே ரெண்டு நாள் ஆயிடுச்சுமா, இன்னொன்னா திட்டுவாங்க.
ஒரு ரெண்டு நாள் கேளுமா, அம்மா அதுக்குள்ள ரெடி பண்ணிடுவேன்.
அப்பாவை வர சொல்லுங்கம்மா. அப்பா இருந்தா பிரச்சனை இல்லைல்ல. இன்னைக்கு நான் வேன் ஃபீஸ் கட்டியிருப்பேன்ல. வர சொல்லுங்களேம்மா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
வர சொல்றேம்மா, நீ போய் படிப்போம்.
ம்.
குழம்பாதம்மா, கொஞ்சம் தெளிவா உட்காந்து யோசி, நல்ல முடிவா எடு.
ஆண்டவரே, இப்ப எனக்கு என்ன செய்யன்னே தெரியலையே. நான் ரொம்ப குழம்பி போயிருக்கேன். ஜோதி அக்காவும் ஆண்டவர் மேல நம்பிக்கை வைன்னு சொன்னாங்க. நானும் ஆண்டவரை தான் நம்புறேன். இப்ப நான் என்ன முடிவெடுக்க? வேலைக்கு போலாமா, போக கூடாதா? ஏசப்பா, எனக்கு உதவி செய்யுங்க. ஏசப்பா, நீங்க தான் எனக்கு நல்ல ஒரு முடிவா சொல்லணும். அக்கா, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு.
என்ன குழப்பம் லக்ஷ்மி?
அக்கா, நான் வேலைக்கு போகலாமா போக கூடாதான்னு குழப்பமா இருக்கு.
இதுல என்னம்மா குழப்பம்?
இல்லக்கா, அன்னைக்கு நான் வேலை தேடி போகும்போது ஆண்டவரை தேடுமா, சூழ்நிலைமை கட்டாயம் மாறும்னு சொன்னீங்க. நானும் பிரேயர் பண்றேன். இப்ப நான் என்னக்கா பண்ண? பிரேயர் பண்ணணுமா இல்ல வேலைக்கு போகணுமா? என்னக்கா சிரிக்கிறீங்க?
இல்லம்மா, அன்னைக்கு உன்னோட சூழ்நிலைமை மாற ஆண்டவரை நம்புன்னு சொன்ன. எதுக்கு? நீ நம்பும்போது அந்த நம்பிக்கைய ஆண்டவர் கனப்படுத்துவாரு. உன் கணவர் உன்னை தேடி வருவாருமா, அது உண்மை. ஆனா அதே நேரத்துல உன் குடும்பத்தை நடத்த நீ வேலைக்கு போகலாம், அது தப்பில்ல. வேலை செய்யற கரத்தை ஆண்டவர் நிச்சயமா கனப்படுத்துவாருமா. இதுல நீ குழம்புறதுக்கு ஒண்ணுமே இல்ல. இத பாரு, நான் சொல்றத நீ நல்லா புரிஞ்சுக்க. உனக்கு வேதத்துல இருந்து ஒரு சம்பவத்தை நான் சொல்றேன். வேதத்துல ஈசாக்குன்னு ஒருத்தர் இருந்தாரு. அவர் இருந்த தேசத்துல பஞ்சம் வந்துருச்சு. அப்ப அவருக்கு ஆண்டவர் ஒரு ஆலோசனையை கொடுத்தாரு. அது என்ன தெரியுமா? ஈசாக்கே, பஞ்சமுள்ள இந்த தேசத்துல நீ குடியிரு, நான் உன்னை ஆசிர்வதிப்பேன்னு சொன்னாரு. ஈசாக்கு என்ன செஞ்சார் தெரியுமா? ஆண்டவர் சொன்ன வார்த்தை மேல விசுவாசம் வச்சாரு.
அதோட நிறுத்தல, பஞ்ச காலத்திலும் நிலத்தை உழுது பண்படுத்தி விதை விதைச்சாரு. ஆண்டவர் அவரை நூறு மடங்கு ஆசிர்வதிச்சாரு. லக்ஷ்மி, நான் உனக்கு சொல்ற கர்த்தருடைய வார்த்தையின் மேல விசுவாசம் வை. நீ அதை நம்பும்போது உன்னுடைய சூழ்நிலைமை மாறும். அதே நேரத்துல உன் குடும்ப தேவைக்காக நீ வேலைக்கு போகலாம், இல்லனா வீட்ல இருந்து வேலை செய்யலாம். அது தப்பில்லம்மா. ஆண்டவர் உன் உண்மைய பாப்பாரு, கட்டாயம் உன்னை ஆசிர்வதிப்பாரு. நான் ஆண்டவரை விசுவாசிக்கிறேன்னு சும்மா இருந்தேன்னு வெய்யே, அதுதான் தப்பு. ஆண்டவர் அதுல பிரியப்பட மாட்டார்மா.
இப்ப எனக்கு புரியுதுக்கா. நான் தெளிவான முடிவு எடுக்க முடியாம ரொம்ப குழம்பி போயிருந்தேன்.
<laughs> இப்பவும் குழம்பி போயா இருக்கே?
இல்லக்கா, இப்ப ரொம்பவும் தெளிவா இருக்கேன். நான் ரெண்டுத்தையும் போட்டு குழப்பிட்டு இருந்தேன். நீங்க எனக்கு தனித்தனியா தெளிவா புரிய வச்சிட்டீங்க.
லக்ஷ்மி, குழப்பத்துல இருக்கும்போது ஒரு நாளும் முடிவெடுக்க கூடாதுமா. அது இன்னமும் நம்மள குழப்பத்துக்குள்ள கொண்டு போய் விட்டுடும், தப்பான முடிவெடுக்க வைக்கும்.
புரியுதுக்கா. இனி நான் குழப்பமான நேரத்துல எந்த முடிவும் எடுக்க மாட்டேன்.
<laughs> நீ அன்னைக்கு ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ல வேலை கேட்டல்ல?
ஆமாக்கா.
<laughs> அங்கதான் என்னோட ஹஸ்பண்டும் வேலை பாக்குறாரு.
அப்படியா?
ம், ஆமாம்மா. நான் மாலதி அப்பா கிட்ட சொல்லி வச்சிருக்கேன். உன்னோட நிலைமையும் எடுத்து சொல்லியிருக்கேன். உனக்கு அங்க வேலை வாங்கி தருவாரு.
ரொம்ப சந்தோஷம்க்கா.
சரி குடி.
அண்ணா, ஒரே இடமா அடிக்க வேண்டாம், கீழே இங்கெல்லாம் அடிங்க.
ஆ சரி.
இதுல அடிங்க, அதோ அங்கெல்லாம் அடிங்க, நல்லா அடிங்க. அதோ அங்க போயிடுங்கண்ணா, அந்த இடத்துக்கு போயிடுங்க, வேற இடத்துக்கு போயிடுங்க, அங்க போயிடுங்க.
தம்பி
ஆ ஐயா, ஐயா வாங்க. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா தம்பி?
நல்லா இருக்கேன் ஐயா. நீங்க எப்படி இருக்கீங்க? ஹெல்த் எல்லாம் பரவாயில்லையா?
ஆண்டவரோட கிருபையில நான் நல்லா இருக்கேன்ப்பா. எனக்கு ஒரு குறையும் இல்லை.
என்ன விஷயங்க ஐயா, என்ன பார்க்கணும்னு சொன்னீங்க?
அது வேற ஒண்ணும் இல்லப்பா. ஆ, அங்க நிக்கிறாங்களே.
ஆமா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட வேலை கேட்டு வந்தாங்களே.
ஆமாப்பா, அவங்களுக்காக தான் பேச வந்தேன்.
அவங்களுக்காகவா? அவங்களுக்காக ஜோதி அக்கா பேசுனாங்க. இப்ப நீங்களும் வந்திருக்கீங்க. அவங்க அவ்வளோ பெரிய ஆளா?
ஆ, அப்படியெல்லாம் இல்ல, எங்க ரெண்டு பேருக்கும் வேண்டப்பட்டவங்க.
ஆனா அவங்க சொல்ற டைமிங் எனக்கு செட் ஆகாதியா.
எனக்கு புரியுதுப்பா. ஆனா நீ கொஞ்சம் மனசு வச்சா முடியும். அவங்க குடும்ப சூழ்நிலைமைய சொல்ற, அதுக்கப்புறம் நீ முடிவெடுப்பா.
கேட்கவே கஷ்டமா இருக்கு. உங்களுக்காக சேர்த்துக்கிறேன் ஐயா.
ரொம்ப சந்தோஷம் தம்பி. ஆ, வாமா. எல்லாம் சொல்லிட்டம்மா.
ஆ.
நல்ல இடம், பார்த்து நடந்துக்க.
ம். ஆ.
ஐயாவுக்காக உங்களுக்கு வேலை தரேன், உண்மையா இருந்துக்கோங்க.
கண்டிப்பா. ரொம்ப நன்றிங்க ஐயா.
ஆ சரிம்மா.
அம்மா, நாளைக்கு வேன் ஃபீஸ் கட்டணுமா? இல்லாட்டி நான் நடந்துதாம்மா போகணும்.
நாளைக்கு தான் வேலைக்கே போக போறோம். வேன் ஃபீஸ் கட்ட என்ன செய்ய?
என்னம்மா யோசிக்கிறீங்க?
ஒன்னும் இல்லம்மா. ஏசப்பா, நான் உங்களை தான் நம்புறேன். பத்தாயிரமா? ஹலோ
லட்சுமி,
என்னங்க,
எப்படிமா இருக்க?
நீங்க எப்படி இருக்கீங்க? எங்க இருக்கீங்க?
அதெல்லாம் அப்புறமா சொல்றேம்மா. உன்கிட்ட சொல்லாம வந்ததுக்கு என்ன மன்னிச்சிடுமா.
அம்மா, யாரும்மா ஃபோன்ல? ஏம்மா அழுவுறீங்க?
அப்பாடா செல்லம்.
அப்பாவா? அப்பா, எங்கப்பா இருக்கீங்க? எப்ப வீட்டுக்கு வருவீங்க? என்னை பார்க்கணும்னு உங்களுக்கு தோணலையா?
சீக்கிரமா வந்துடுறேன் செல்லம். நீ நல்லா இருக்கல்ல?
இருக்கம்பா, சீக்கிரமா வாங்க.
அம்மா கிட்ட போனை கொடுமா. லட்சுமி, நான் உனக்கு கொஞ்சம் காசு போட்டு விட்டுருக்கேன், அத செலவுக்கு வச்சுக்க. நான் உன்கிட்ட அப்புறமா பேசுறேன். சாரிம்மா.
சரிங்க, பத்திரமா இருங்க. ஆண்டவரே, நான் உங்களை நம்பினேன். நீங்க என்ன கைவிட மாட்டேன்னு நிரூபிச்சிட்டீங்க. ரொம்ப நன்றிப்பா. இதோ இது படி.